Sudar நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆதரவுடன் இயங்கும் ஹாசா மனிதாபிமான அறக்கட்டளை மற்றும் பிற நிவாரணப் பொருள் விநியோக மையங்களில் உணவு பெற முயன்றவர்களை நோக்கி இஸ்ரேல் படைகள் தாக்குதல் நடாத்தியதில் கடந்த மே மாத இறுதியிலிருந்து இதுவரை 798 பேர் கொல்லப்பட்டதாக ஐநா மனித உரிமைகள் அலுவலகம் வெள்ளிக்கிழமை தெரிவித்தது. இதுகுறித்து அந்த அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் ரவீனா ஷம்தாசனி கூறுகையில், இஸ்ரேல் தாக்குதலில் உயிரிழந்தவர்களில் 615 பேர் GHF விநியோக மையங்களுக்கு அருகிலும் 183 பேர் மற்ற நிவாரண வாகனங்களுக்கு அருகிலும் கொல்லப்பட்டதாக ஜெனீவாவில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார். ஐநா மேற்பார்வையின் கீழ் ஹமாஸ் அமைப்பு உதவிப் பொருட்களை திருடுவதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியதை தொடர்ந்து அதுவரை அமைதியாக நடைபெற்று வந்த சுமார் 400 ஐநா நிவாரண விநியோக மையங்களுக்கு மாற்றாக ஒப்பந்த முறையில் அமெரிக்கா தனியார் பாதுகாப்பு படையினரின் பாதுகாப்பில் 4 விநியோக மையங்களை GHF நிர்வகிக்கின்றது. எனவே GHF விநியோக அமைப்பை ஏற்க முடியாது எனவும் இஸ்ரேல் படைகள் உணவு பெற முயல்வோரை நோக்கி துப்பாக்கியால் சுடும் விவகாரத்தில் தொடர்புடையவர்கள் அந்த குற்றத்துக்கு பொறுப்பேற்க வேண்டும் எனவும் OHCHR அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் ரவீனா ஷம்தாசனி வலியுறுத்தினார். ஈரானில் புக்கானை சேர்ந்த ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் கொலை குற்றவாளிக்கு ஈரானிய அதிகாரிகளால் பொதுவில் மரண தண்டனை நிறைவேற்றியுள்ளனர். உள்ளூர் ஊடக அறிக்கைகளின்படி பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்தினர் மற்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு பொதுவில் மரண தண்டனையை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். வழக்கின் மிகவும் தீவிரத்தன்மை காரணமாக குற்றம் சாட்டப்பட்டவருக்கு கடந்த மார்ச் மாதம் மரண தண்டனையும் விதிக்கப்பட்டது. கொலை மற்றும் பாலியல் வன்கொடுமை போன்ற கடுமையான குற்றங்களுக்கு ஈரானில் மரண தண்டனை பொதுவாக விதிக்கப்படுகின்றது. மனித உரிமை குழுக்களின் தரவுகளின்படி உலகில் அதிக எண்ணிக்கையிலான மரண தண்டனைகளை நிறைவேற்றும் இரண்டு நாடுகள் சீனா மற்றும் ஈரான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மியான்மரில் கடந்த 2021ஆம் ஆண்டு இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியதிலிருந்து உள்நாட்டு போர் தீவிரமடைந்து வருகின்றது. நாட்டின் பல பகுதிகளில் இராணுவத்துக்கு எதிராக பல்வேறு பிரிவினர் ஆயுதமேந்தி போராடி வருகின்றனர். இந்நிலையில் மியன்மாரின் மத்திய பகுதியில் சகாயிங் பிராந்தியத்துக்குட்பட்ட லிண்டாலு கிராமத்தில் உள்ள புத்த மடாலயம் ஒன்றில் நேற்று முன்தினம் திடீரென இராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் அங்கே தங்கியிருந்த பெண்கள், குழந்தைகள் என 23 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதில் 10 பேர் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புத்த மடாலயத்தில் தங்கியவர்கள் மீது இராணுவம் நடந்த கொடூர தாக்குதல் மியன்மார் மட்டுமன்றி சர்வதேச அளவில் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
பரஸ்பர வரிகளை குறைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை நடாத்துவதில் அமெரிக்க அதிகாரிகள் இலங்கை சீனாவுடனான வர்த்தகத்தில் ஈடுபட சில கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை முன்மொழிந்துள்ளனர். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் பரஸ்பர வரிகளில் மிகப்பெரிய குறைப்புகளை பெற்ற நாடுகளில் இலங்கையும் ஒன்றாகும். இதன்படி அமெரிக்க சந்தைக்கு செல்லும் இலங்கை பொருட்களுக்கு 44% பதிலாக 30% வரி விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ஆடை ஏற்றுமதியில் இலங்கைக்கு நேரடி போட்டியாளராக இருக்கும் வியட்நாம் போன்ற நாடுகளுக்கு தம்மை விட குறைந்த வரிகளை அமெரிக்கா விதித்ததில் இலங்கை கவலை கொண்டுள்ளது. இந்நிலையில் இலங்கை அரசாங்கமும் ஒரு சமரச அணுகுமுறையை தேர்ந்தெடுத்து வரி விகிதங்களை மேலும் குறைப்பதற்காக அமெரிக்க அதிகாரிகளுடன் மேலும் பேச்சுவார்த்தை நடாத்த முயற்சிக்கின்றது. எனினும் தமது அனைத்து பங்காளர்களுடனும் நியாயமான வர்த்தகம் தேவை என்பதால் இலங்கை அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஈரானுடனான யுத்தத்தை இடைநிறுத்திக் கொள்வதற்கு இஸ்ரேல் சம்மதித்ததற்கு முக்கியமான ஒரு காரணம் கூறப்படுகின்றது. ஈரான் மீதான தாக்குதல்களுக்கு இஸ்ரேல் பயன்படுத்தி வந்த டாங்கர் விமானங்கள் சந்தித்த நெருக்கடிகளே ஈரான் மீதான யுத்தத்தை இஸ்ரேல் தொடர முடியாமல் போனதுக்கான காரணம் என தெரிய வருகின்றது. மத்திய கிழக்கிலுள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் மீண்டும் தாக்கப்படலாம் என ஈரானின் உயர் தலைவர் புதிதாக மிரட்டல் விடுத்துள்ளார். மேலும் அப்படியான ஒரு முடிவுக்கு ஈரான் எட்டுமென்றால் தாக்குதல் உறுதி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிராந்தியத்தில் உள்ள முக்கியமான அமெரிக்க தளங்களை எங்களால் தாக்க முடியும் என்று காமினி குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பில் வெள்ளிக்கிழமை பென்டகன் தெரிவிக்கையில் ஈரானின் ஏவுகணைகளில் ஒன்று தளத்தை தாக்கியது உண்மை என குறிப்பிட்டுள்ளது. ஈரானிய தாக்குதலுக்கு பிறகு கூட்டுப்படை தலைவர்களின் தலைவர் ஜெனரல் டான் கெயின் பல அடுக்கு வான் பாதுகாப்பு அமைப்புகள் வழியாக ஏதோ ஒரு ஊடுருவியிருப்பதை அமெரிக்கா அறிந்திருப்பதாக கூறினார். ஆனால் தாக்குதலை முறியடிக்க உழைத்த அமெரிக்க துருப்புக்களை அவர் பாராட்டவும் செய்தார். காசா போரில் பங்கேற்ற இஸ்ரேல் இராணுவ வீரர்களில் தற்கொலை சம்பவங்கள் அதிகரித்து வருவது இராணுவத்திற்குள் பெருமதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் தெற்கு இஸ்ரேலில் உள்ள SDE டெய்மன் இராணுவ முகாமில் ஒருவர் தன்னைத்தானே சுட்டுக் கொன்று தற்கொலை செய்து கொண்டார். அதற்கு பிறகு அந்த வீரர் மீது இராணுவ விசாரணையும் ஆரம்பிக்கப்பட்டது. இதனையடுத்து அவரிடமிருந்த ஆயுதம் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்நிலையில் தற்கொலை செய்து கொண்ட வீரர் தனது சக இராணுவ வீரரின் துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு தன்னைத்தானே சுட்டு உயிரிழந்துள்ளார். அவர் கோலானி பிரிகேட் எனும் சிறப்பு படைப்பிரிவைச் சேர்ந்தவர். 2024ஆம் ஆண்டு மட்டும் 21 இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர் என இஸ்ரேல் ஹயோம் பத்திரிகை தெரிவித்துள்ளது. இதனையடுத்து இஸ்ரேல் இராணுவம் மனநல ஆலோசனை கூடங்கள் மற்றும் ஆலோசகர்கள் பலரை நியமித்து நடவடிக்கை எடுத்தாலும் போரால் ஏற்படும் மன அழுத்தம் இராணுவ வீரர்களை தொடர்ந்தும் பாதித்து வருகின்றது.
இந்தியா குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட 32 நொடிகளில் 2 என்ஜின்களும் திடீரென பழுதானதே விபத்திற்கு காரணம் என்று முதற்கட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் 12ஆம் தேதி ஏர் இந்தியா விமானம் கோர விபத்தில் சிக்கியது. இந்த விமான விபத்தில் விமானத்தில் பயணித்த ஒருவர் மட்டுமே உயிர் பிழைத்த நிலையில் 229 பயணிகள், 12 பணியாளர்கள் மற்றும் தரையில் இருந்த 19 பேர் உட்பட 260 பேர் உயிரிழந்தனர். அதிர வைக்கும் விமான விபத்து தொடர்பான 15 பக்கங்கள் கொண்ட முதற்கட்ட அறிக்கை நேற்றைய தினம் நள்ளிரவு வெளியானது. அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே என்ஜின்களில் எரிபொருள் விநியோகம் தடைப்பட்டது. இதனால் என்ஜின்களின் சக்தி குறைந்தது. விமானி ஒருவர் மற்ற விமானியிடம் ஏன் எரிபொருளை நிறுத்தினீர்கள் என்று கேட்டதாக பதிவாகியுள்ளது. அதற்கு மற்ற விமானி நான் அப்படி எதுவும் செய்யவில்லை என்றும் பதிலளித்துள்ளார். விபத்துக்குள்ளான விமானத்தின் 2 என்ஜின்களும் கண்டுபிடிக்கப்பட்டு விமான நிலையத்தின் ஒரு கூடாரத்தில் வைக்கப்பட்டுள்ளன. முக்கியமான பாகங்கள் தனியாக பிரிக்கப்பட்டு ஆய்வுக்காக எடுத்து செல்லப்பட்டன. என்ஜின் ஒன்று தானாகவே மீண்டும் இயங்க முயற்சித்தது. அது வெற்றிகரமாக இயங்கியது. ஆனால் என்ஜின் இரண்டை மீண்டும் இயக்க பலமுறை முயற்சித்தும் முடியவில்லை. விமானத்தில் மின்சாரம் தடைப்பட்டதால் அவசரகால மின்சக்தி ஆதாரமான ராம் டர்பைன் தானாகவே இயங்கியுள்ளது. விமானம் புறப்படும் போது இறக்கை மற்றும் தரையிறங்கும் சக்கரங்கள் சரியான நிலையில் காணப்பட்டிருந்தன. ஆனால் விபத்துக்கு பிறகு எரிபொருள் கட்டுப்பாட்டு கருவிகள் அணைந்த நிலையில் இருந்தன. இதன் மூலம் விமானம் நடுவானில் பறக்கும் போது எரிபொருள் தடைப்பட்டது உறுதியாகின்றது. விமானத்தை முறையாக பராமரித்துள்ளார்களா என்பதை அறிய விமான பராமரிப்பு பதிவுகளை ஆய்வு செய்தனர். அதன்படி விமானத்தில் கடைசியாக L11 மற்றும் L12 ஆகிய பெரிய பராமரிப்பு பணிகள் 38,504 12 மணி நேரங்களுக்கு முன்பும் 7,255 முறை விமானம் இயக்கப்பட்ட பின்பும் மேற்கொள்ளப்பட்டன. அடுத்த பெரிய பராமரிப்பு பணி டிசம்பர் 2025 செய்யப்படவிருந்தது. இடது பக்க என்ஜின் மே 1, 2025 அன்றும் வலது பக்க என்ஜின் மார்ச் 26, 2025 அன்றும் நிறுவப்பட்டன. விபத்து நடந்த அன்று விமானத்தில் 4 category C minimum equipment list குறைபாடுகள் இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.